Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சூப்பரான டேஸ்டியான நல்ல கிராமத்து ஸ்டைலில் மண் கடாய் எறா கிரேவி தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு மண் கடாய் வச்சிருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். பொடி பொடிசா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி காரத்துக்கு காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி மண் கடாயில் ஒரு தடவை எறா கிரேவி ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாங்க ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க எறாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எறாவை ரொம்ப நேரம் குக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு எட்டு நிமிஷம் வரைக்கும் எறாவை நம்ம குக் பண்ணால் போதும். அதுக்கு மேலே எறாவை ரொம்ப நேரம் குக் பண்ணால் எறா வந்து லப்பர் மாதிரி ஆயிடும். சூப்பரான டேஸ்டியான கிராமத்து முறை இறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.